இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் முழு பலத்தோடே செய். பிரசங்கி ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆடம் கிளார்க் என்பவர் வேத விரிவுரை எழுதினவர். இந்த விரிவுரை இன்றும் கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்களுக்கும் போதகர்களுக்கும் பெரிய உபயோகமாக இருந்து வருகிறது. உலக புகழ்பெற்ற இந்த புத்தகம் எழுதி முடிப்பதற்கு நாற்பது ஆண்டுகள் அவர் கடினமாக உழைத்தார். உலக புகழ்பெற்ற கவிதைகள் எழுதின ஜான் மில்டன் தினம்தோறும் காலை நான்கு மணிக்கே எழுந்து தியானம் செய்வாராம். அதன் விளைவாகவே அவருடைய கவிதைகள் வெளிப்பட்டன. எட்வர்ட் என்பவர் மிகவும் நுண்ணியமாக நேரம் எடுத்து ஆராய்ச்சி செய்து ஏறக்குறைய முப்பது ஆண்டுகள் பாடுபட்டதன் விளைவாகவே உலக புகழ்பெற்ற புத்தகமாகிய ரோம சாம்ராஜ்யத்தின் வீழ்ச்சி உருப்பெற்றது. பிரையண்ட் என்ற எழுத்தாளர் தன்னுடைய கவிதை ஒன்றை வெளியிடுவதற்கு முன்பதாக குறைந்தபட்சம் அதை நூறு முறையாகிலும் மீண்டும் மீண்டும் எழுதி பார்ப்பாராம். மேலும் உலக புகழ்பெற்ற விஞ்ஞானிகள், புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் யாவருமே கருத்தோடும் ஒரே விதமான சிந்தனையோடும் உழைத்ததன் விளைவாகவே பெரிய வெற்றிகளை பெற்றிருக்கிறார்கள். ஆம், என கருமையானவர்களே, வாழ்க்கையில் வெற்றி தானாக வருவது இல்லை. எனக்கு விசுவாசம் இருக்கிறது, தேவன் என்னை ஆசீர்வதிப்பார் என்று கூறிக்கொண்டு கடினமாக உழைக்காமல் சோம்பலாயிருப்பவன் வெற்றி வாழ்க்கை வாழ முடியாது. நான் ஜெபிக்கிறேன், தேவன் என்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லிக்கொண்டு படிக்காமல் நேரத்தை வீணடிக்கிற ஒரு மாணவனோ மாணவியோ நல்ல மதிப்பெண்கள் பெற முடியாது. தேவனுடைய ஆசீர்வாதமும் மனிதனுடைய முயற்சியும் சேரும் போதுதான் வெற்றி கிடைக்கிறது. இன்று அநேகர் பொருளாதார நெருக்கடியில் சிக்கிக்கொண்டு மிகுந்த மனவேதனையுடன் ஒவ்வொரு நாளையும் கழிக்கிறார்கள். ஒரு பக்கம் பணவீக்கமும் மறுபக்கம் விலைவாசி உயர்வும் அநேக தேவ பிள்ளைகளின் விசுவாசத்தை தடுமாறச் செய்கிறது. இதனால் கடன் பாரம் மற்றும் குடும்பத்தில் சமாதான குறைவுகள் ஏற்படுகிறது. பிரசங்கி ஐந்து பத்தொன்பதின் படி தன் பிரயாசத்திலே மகிழ்ச்சியாயிருக்க அதிகாரம் அளிப்பது தேவனுடைய அனுகிரகம் என வேதம் தெளிவாக கூறுகிறது. பவுல் வல்லமையுள்ள அப்போஸ்தலனாக இருந்தும் இரவும் பகலும் பிரயாசத்தோடும் வருத்தத்தோடும் வேலை செய்து சாப்பிட்டோம் என கூறுகிறார். மேலும் ஒருவனிடத்திலும் இலவசமாய் சாப்பிடாமலும் உங்களில் ஒருவனுக்கும் பாரமாயிராதபடிக்கு இரவும் பகலும் பிரயாசத்தோடும் வருத்தத்தோடும் வேலை செய்து சாப்பிட்டோம் எனவும் கூறுகிறார். நம்முடைய ஆண்டவர் காரணம் இல்லாமலும் திடீரென்றும் ஒருவரை ஆசீர்வதிப்பது இல்லை. கர்த்தருடைய வசனத்தின்படி நடந்தால் ஆசீர்வதிக்கப்படுவோம். தேவனுடைய ஐஸ்வர்யத்தை பெறாமல் இருப்பதற்கான காரணங்களில் ஒன்று சோம்பேறித்தனம்.
குடும்பங்களில் வறுமைக்கு மற்றுமொரு காரணம் கொடுக்கப்பட்ட வேலையில் உண்மை இல்லாத தன்மை. அது மாத்திரமல்ல, மன நிறைவோடு செய்யாமல் ஏனோதானோ என அசட்டையாக செய்தல். மேலும் ஒரு சிலர் தாங்கள் விரும்பின வேலை கிடைக்கும் வரை வேறு எந்த வேலையும் செய்யாமல் சோம்பேறித்தனமாக வீட்டிலே முடங்கி கிடப்பதாகும். ஆம் பிரியமானவர்களே, விதைக்காமல் எப்படி அறுக்க முடியும்? அதை போல வேலை செய்யாமல் எப்படி ஆசீர்வாதங்களை பெற முடியும்? தேவனுடைய வார்த்தையின்படி ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் வலைகளை போட்டு திரளான மீன்களை பிடித்த பேதுரு போல பழைய தோல்விகளை மறந்து தேவ சித்தம் அறிந்து முயற்சி செய்யுங்கள். ஆண்டவர் உங்கள் முயற்சிகளை ஆசீர்வதித்து வெற்றி தருவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, அவருடைய கையின் பிரயாசத்தை சாப்பிடக்கூடிய கிருபைகளை நீர் கொடுப்பீராக ராஜா. சோம்பேறித்தனம் இல்லாமல் கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து கர்த்தாவே அப்பா நீர் கொடுக்கிற கர்த்தாவே வேலைகளை கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா உண்மையும் உத்தமமாய் செய்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.